Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு அக்கா வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம், சந்தோஷம்.
வாங்கக்கா, வந்து ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு சமையல் ஆரம்பிச்சிருவோம்னா ஆரம்பிச்சிருவோம்.
ஆரம்பிச்சிருவோம். அக்கா வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, கரூர் வந்திருக்காங்க, எங்கள் சம்மந்தி வீடு வந்திருக்காங்க. என்ன பண்ணலான்னு யோசித்தேன். சரி, அக்கா வந்து புளிக்குழம்பெல்லாம் சூப்பராக வைப்பாங்க, கத்திரிக்காய் sundal போட்டு புளிக்குழம்பு பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அக்கா வந்து பிளானே மாற்றி விட்டாங்க. என்னங்கக்கா?
வாழைக்காய் போட்டு வைக்கலாம்ப்பா. வாழைக்காய் கொண்ட கடலை புளிக்குழம்பு இன்னைக்கு வைப்போம்.
ஆ சூப்பர். சரிங்கக்கா. வாழைக்காய் வந்து தோல் சீவிட்டு
ஆமாம், தோல் சீவிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக அரியணும்ப்பா.
பெரிய பீஸாக நறுக்கணும்.
ஆமாம்
அக்கா நம்ம வீடியோவில் செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆமாம்,
நானே அவளோட எதிர்பார்க்குறேன்.
இன்னைக்கு செஞ்சுருவோம்.
ஆ சரிங்கக்கா. அக்கா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நறுக்குறாங்க. அப்படியே நின்றுக்கிட்டே நறுக்குறீங்க. என்னங்கக்கா?
ஆமாப்பா, கொஞ்சம் வேறு இந்த இந்த சைஸில் போடணும்ப்பா.
பீஸ் பெருசாக போட்டுக்கணும்.
ஆமாம் ஆமாம், ஒன்று ரெண்டு ஆப்பில் இப்படி போட்டுக்கணும்.
ம் ம்
அப்போ அந்த குழம்பு எடுத்தோம்னா கறித்துண்டு மாதிரி வரும், வாழைக்காய் மாதிரி வராது.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. வாழைக்காயை வந்த உடனே தோல் சீவி பொறுமையாக இந்த மாதிரி பெரிய பீஸாக போட்டு நறுக்கி எடுத்து வச்சுட்டாங்க.
கொண்டக்கடலை
நானும் sundal வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. ஓவர் நைட் ஊற வச்சுட்டு காலையில் வந்து ஒரு மூணு விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அக்காவுக்காக தான் வெயிட்டிங். இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி வந்து வதக்கிறதுக்கு நறுக்கி வச்சுருக்காங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ வதக்கிடலாங்க்கா.
வதக்கிடலாம்.
வெங்காயம் வதக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டீங்க.
ஆமாம், பச்சையாக போட்டோம்னா பச்சையை அடிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் லேசாக வதக்கணும்.
ஆ
அதுக்கு ரொம்ப வதக்கக்கூடாது.
ஆ சரிங்கக்கா.
கொஞ்சம் லேசாக இப்படி வதக்கி இந்த தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி கொஞ்சம் வதங்க விட்டு லேசாக வதங்க விட்டு இந்த தக்காளி இதில் போட்டு வதக்கிடுவோம்.
ம் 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 ஆ ஆ சரிங்கக்கா.
ம் தக்காளி போடணும்ப்பா. இருக்கு.
அக்காவுக்கு இதெல்லாம் பெரிய வேலையே கிடையாது என்னக்கா?
ஆமாம் ஆமாம், சீக்கிரமாக தான் செஞ்சிடலாம். ஆனால் செய்ய தெரியாதே தான் ஐயோ நம்ம இவ்வளோ வேலை இருக்குதே அப்படின்னு நினைக்கிறது. நம்ம செய்யறதெல்லாம் நம்ம செஞ்சு விடலாம். கேச்சப்பா இந்த தேங்காய் இதுலேயே இப்படி போட்டுருவோம்.
சரிங்கக்கா. ஆ தேங்காய் ஒரு மூடி துருவி எடுத்து வச்சுருக்கோம்.
புளி. ஆமாம், இது போட்டு இப்படி லேசாக நம்ம ஆனில் வச்சுட்டோம்னா கருகி போயிடும்.
ம் அடுப்பை குறைச்சி வச்சு ஆ
கொஞ்சம் லேசாக அடுப்பை குறைச்சி வச்சு இந்த மாதிரி வேறு ரொம்ப வேலையெல்லாம் இல்லை, சும்மா அது கூட சேர்றதுக்கோசரம் இது இந்த மாதிரி போடுறது.
ஆ ம்
அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுப்பா.
ஆ ஆறுனோடனே அரைச்சிக்கலாம்.
அரைச்சிக்கலாம். நம்ம அதுக்குள்ளே குழம்பு தாளிச்சிருவோம்.
ஆ சரிங்கக்கா.
குழம்பு தாளித்து இது இறக்கி வைக்க போகிற நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி தான் ஊற்றணும்.
ஆ சரிங்க. இப்போ குழம்பு கலக்கிடுறீங்களாங்க்கா?
கலக்கிடலாம்ப்பா. இது ஒரு மல்லித்தூள், இது வந்து மிளகாயும் மல்லியும் போட்டு அரைச்ச தூள்.
ஆ சரிங்க. ஆ
எங்கள் சிவிதே அரைச்சிக்கிட்டு இருக்குது. இது இப்போது இந்த தூள் தான் போடுறோம் நாங்கள்.
ஆமாங்க்கா.
இந்த குழம்பு போட்டு இந்த குழம்பு அவ்வளோ நல்லா இருக்கும்.
ஆ சரி.
ஏன்னா ஏற்கனவே போட்டு வச்சுருக்குறோம், சூப்பராக இருக்கும்.
ஆ சரி. ஆ சரிங்கக்கா.
ஆறு வேணாலும் இந்த தூளை வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்கி நல்லா குழம்பு வச்சு சாப்பிடுங்க.
ஆ புளிக்குழம்புக்குன்னு ஸ்பெஷலாக அரைக்கிறோம்.
அரைக்கிறோம்.
ம்.
இது வந்து மீன் குழம்புக்கு போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் என்னங்கக்கா?
நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு எந்த குழம்பு போட்டாலும் நல்லாயிருக்கும்.
ம்.
மூணு ஸ்பூனு இந்த தூள் போட்டிருக்கிறேன்.
சரிங்கக்கா.
மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், நம்ம மஞ்சத்தூள் தே மல்லித்தூள் நம்ம தூள் தே
இந்த மஞ்சத்தூளும் நம்ம மஞ்சத்தூள் தான். நம்ம தூள் தான்.
உப்பு மட்டும் கம்மியாக போடுறேன், வேணும்னா போட்டுக்க. வச்சு குழம்ப பார்த்துக்கிட்டு அப்புறம் உப்பு போட்டுக்குங்க.
சரி.
நான் போடுறதே இவ்வளோ உப்பு தான் போடுறேன்.
ம்.
இதை போட்டு இப்படி நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி
ம்.
பார்த்தியா, இப்படி கரைச்சோம்னா கெட்டியாக வருது பார்த்தியா குழம்பு
ம். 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 நம்ம கையில் கரைக்கிறதுல தான் அந்த குழம்போட ருசியே இருக்குது இல்லைங்கக்கா?
ருசியாக இருக்கும். ஆ
கை மனம் இறங்கணும் குழம்புல.
குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்தாலே சாப்பிடணும் போல தோணும். பஞ்சாமிர்தம் மாட்டம் குழம்பு
சரிங்கக்கா.
அந்த மாதிரி வைக்கணும்.
அக்கா, குழம்பு தாளிச்சிடலாமா?
ஏப்பா குழம்பு தாளிச்சிடலாம்.
நம்ம இன்னைக்கு சட்டியில் தானே வைக்க போகிறோம்.
சட்டியில் வைக்கல, ஏன்னா சட்டியில் வச்சா எண்ணெய் ஊற்றுனா சட்டி இப்போ பவளமாக வெடிச்சு போயிடுதுப்பா.
ம். சரிங்கக்கா.
அதனால என்ன பண்ணிடுறேன், இதில் தாளிச்சு விட்டு சட்டியில் ஊற்றி வேக வச்சுக்கலாம்.
ஆ, கொதிக்க வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
சரிங்க.
கொதிக்க வைக்கும்போது சட்டியில் ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம்.
சரிங்க.
ஏன்னா இப்போ அந்த சட்டியில் நிற்க மாட்டேங்குது.
நிற்க மாட்டேங்குது.
கேஸில் வச்சோம்னா கீழே வெடிச்சிருது.
ம். அந்த நாள்லாம் அடுப்பில் வச்சிங்க.
அதனால பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நாம் என்ன பண்ணிடுவோன்னு, இதை வேக வச்சு ஒரு தாளிச்சு விட்டு சட்டி மண்சட்டியில் ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம்.
ஆ, கொதிக்க வச்சுக்கலாம். ம்.
இந்த எண்ணெய் தான் ஊற்றணும், நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். இதுக்கு கடலெண்ணெயில் தாளிச்சா குழம்பு வாசம் வராது.
என்ன போதுமாங்க்கா?
போதும்ப்பா போதும்.
அக்கா, கடுகு தாளிக்கலாமா?
கடுகு வேண்டாம்ப்பா. எப்போவுமே எந்த புளிக்குழம்புக்குமே கடுகு போட வேண்டியதே கிடையாது.
சரிங்கக்கா.
வெந்தயம் மட்டும்தான் போடணும். இது வந்து வெந்தயம் வெந்தயம் போட்டால் வெந்தயம் செவக்கணும், பவுன் கலரில் வந்துடணும்.
ம். வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டிங்க. நல்லா செவந்துருச்சு. ஆ ஆ
பவுன் கலரில் வந்து இந்த பூண்டு போடணும்.
ஆ. பூண்டு போட்டால் நல்லா வாசமாக இருக்கும்.
பூண்டு போட்டு வாசம் வரும்.
ம்.
வாழைக்காய் வேறு வாயுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பூண்டு ஆ அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டோம்னா குழம்பும் வாசமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
ம். அதுக்காக பூண்டு, பெருங்காயம் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக போடுறீங்க. நல்லா இருக்கும். ம்.
பூண்டு பெருங்காயமெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது அல்லவா?
நல்லது. நல்லதுங்கக்கா. ஆ
அதனால் பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் பெருங்காயத்தூள் வச்சு வெங்காயம் கொஞ்சம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை,
ஆ. ம். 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 சரி. நல்லா வதக்கிக்கணும்.
அப்புறம் ஆமாம் அப்புறம் டேஸ்ட்டு டேஸ்ட்டு ஆமாம்.
வதக்குறதுல தான் குழம்போட டேஸ்ட்டே இருக்கு என்னங்க்கா?
இல்லையா கொஞ்சம் ஏதாவது பச்சை அடிக்கும், கருவேப்பினா கருவடை அடிக்கும்.
ம்.
வாழைக்காய் கொண்டக்கடலை புளிக்குழம்பு அதிகமாக நம்ம நாட்டில் இந்த ஏரியாவில் வைக்கிறது இல்லை யாரும் அதிகமாக.
ஆ.
தஞ்சாவூர் ஏரியாத்தை இது அதிகமாக வைக்கிறது.
அக்கா திருவாரூர் போயிட்டீங்க.
அங்கே தானே இதெல்லாம் அடிக்கடி வைக்கிறது. இங்கே யாரும் வைக்கிற, நம்ம சைடு வைக்கிறதே இல்லையே.
ஆ. இங்கே கத்திரிக்காய் sundal தான், இல்லைன்னா கத்திரிக்காய் காராமணி தட்டைப்பயிறு.
ஆமாம் ஆமாம், அதான் வைக்கிறாங்க. அதுக்கு இந்த மாதிரி வைக்கிறது இல்லை.
ம்.
குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஆனால் வைக்கிற வாக்கில் வைக்கணும். நானும் வச்சோம்னா வச்சோம்னாலாம் நல்லா இருக்காது.
அதான் நல்லா இருக்காது.
அது வைக்கிற வாக்கில் வச்சா தான் நல்லா இருக்கும். நல்லா செவந்துடணும்.
ம். கலக்கி வச்ச அந்த புளி மிளகாத்தூள்லாம் போட்ட கலவை ஊற்றியாச்சு இப்போ.
புளி மிளகாத்தூள் மஞ்சத்தூள் ஆமாம்
ஆ. இப்போ இதுலேயே உப்பு காரம் எல்லாமே போட்டாச்சு என்னங்க்கா?
அதெல்லாம் போட்டுருக்குது இல்லை.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த சட்டியில் மாற்றிடலாமா?
ஆ மாற்றிருங்கக்கா. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும் என்னங்க்கா.
ஒரு கொதி வருது,
இப்போ இந்த தேங்காய் வெங்காய கலவையை அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா ஆறிடுச்சு, அரைச்சிடலாம்.
அரைச்சிடலாம். நீ அதை குழம்பு வச்சிருச்சப்பா.
ஆ நல்லா கொதி வருது.
கொதி வருது இல்லையா? ஆமாம், இந்த
இப்போ வாழைக்காய் போடுறீங்க. ஆ
வாழைக்காய் தண்ணியோட கூட ஊற்றிடலாம்ப்பா.
ஆ தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது என்னங்க்கா.
இப்படியே வேஸ்ட் பண்ணாமல் இப்படி ஊற்றிடலாம்.
ஆ
இப்படி வச்சு இன்னும் வேகிறது வேலை.
சரிங்கக்கா. இது நல்லா வேகணும்.
நல்லா வெந்துடும்.
வெந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தேங்காய் கலவையை ஊற்ற போகிறோம்.
இறக்கி வைக்க போகும்போது ஊற்றி ஒரு கொதி வந்தால் இறக்கி வச்சிடலாம்.
சொல்லுங்கக்கா.
இந்த அரைச்சி வச்ச தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை இப்போ குழம்போடு சேர்த்துக்கலாம்.
ஆமாம், ஊற்றிடலாம். ஆ தண்ணி தேவைன்னா பார்த்துட்டு ஊற்றிக்கலாம் என்னங்க்கா.
இன்னும் கொஞ்சம் கலக்கி ஊற்றிடலாம்.
இப்போது வாழைக்காய் sundal எல்லாமே நல்லா வெந்துருச்சு என்னங்க்கா.
ஆ
நல்லா ஆல்ரெடி வேக வச்ச sundal தான் இருந்தாலும் இந்த வாழைக்காயோடு வேகும்போது இன்னும் நல்லா வெந்துருச்சு.
ஆமாம், குழம்பு நல்லா கொதிக்கணும்.
ஆ சரிங்கக்கா.
நல்லா திரண்டு கொதிச்சு தொட்டு பார்த்தோம்னா காய், இந்த காயும் நல்லா வெந்திருக்கணும். இந்த கொண்டக்கடை இருக்கிறத
சுண்டலும் நல்லா வெந்திருக்கு. ஆ
நசுக்கோணம் வரும் வரும் அந்த மாதிரி.
இப்போ இது நல்லா கொதிக்கட்டுங்கக்கா.
ஆ
குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு இறக்க போகும்போது குழம்பு டேஸ்ட் கொடுக்கும்.
ஆ ஆ
ஒரு கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை.
நாட்டு சர்க்கரை. ஆ அந்த புளிப்பு காரம் இதையெல்லாம் தூக்கி கொடுக்கும் என்னங்க்கா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிச்சிருக்கு.
ஆமாம்
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க்கா.
ஆமாம், ரெடி ஆயிடுச்சு.
இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சட்டியில் வச்சுருக்கீங்க இன்றைக்கி.
மண்சட்டியில் வச்சுருக்குது. வடச்சட்டியில் தாளிச்சுட்டு மண்சட்டியில் ஊற்றி குழம்பு வச்சுருக்குது.
வச்சிருக்கு குழம்பு.
அதாவது உங்களுக்கு மண்சட்டி இல்லாதையும் அடி சட்டியில் தாளிச்சுட்டு அப்படியே கொதிக்க விட்டு இறக்கி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஆறு மண்சட்டி வச்சு குழம்பு வைக்கிறேன்.
வாசம் ஜம்முன்னு வருதுங்கக்கா.
ஆ வாசம் நல்லா இருக்கும்ப்பா.
அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க்கா.
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்ப்பா.
குழம்பு ரெடி.
குழம்பு ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சுப்பா.
ஆ
மண்சட்டியாக இருக்கிறதுனால குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது.
ஆ அடுப்பு ஆஃப் பண்ணாலுமே மறுபடியும் கொதிக்குது.
ஆமாம், மண்சட்டி எந்த மண்சட்டி வச்சாலுமே இன்னும் அஞ்சு நிமிஷம் கொதிக்கும் இந்த குழம்பு.
அதுதான் அதோட டேஸ்ட்டு. சரிங்கக்கா.
இப்படியே வச்சுருந்தீங்கன்னா கூட கொதிச்சுக்கிட்டே இருக்கும்.
அதுதான் சட்டியோட ஸ்பெஷல்.
எண்ணெய் சட்டியாக இருந்ததுன்னா மஞ்சள் வேறு சட்டியிலலாம் அப்படி கொதிக்காது, நிமிஷம் அப்படியே நின்று போயிடும். இந்த மண்சட்டியில் வச்சோம்னா இந்த குழம்பு பத்து நிமிஷம் கொதிக்கும்,
டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி சுவையாக புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு அக்கா ஆயில் கூட ஜாஸ்தியாக ஊற்றவே இல்லைங்க, அளவாக தான் ஊற்றினாங்க. திருவாரூர் அக்கா எங்கள் சம்மந்தி எல்லோரும் வர்றதுக்குள்ளே நான் ஓரளவுக்கு சமையல் முடிச்சிட்டேங்க. பாப்பாவுக்கு வேறு ஸ்கூலுக்கு அனுப்பணும். அதனால் நான் வந்து ப்ளைனாக கொஞ்சம் sundal மட்டும் போட்டு புளிக்குழம்பு பண்ணிட்டேன். அப்புறம் அவங்க வந்து புடலங்காய் கூட்டுனா வச்சுக்குவாங்க, அதனால் புடலங்காய் கூட்டும் செஞ்சுட்டேங்க. அப்புறம் ஒரு ரசம் பண்ணியாச்சுங்க. நான் வந்து தக்காளி புளி எல்லாம் கரைச்சி விட்டு தான் பண்ணேன். புளிக்குழம்புக்கு இந்த சொரக்காய் தயிர் கூட்டு நல்லாயிருக்கும், அதனால் சொரக்காயில் தயிர் கூட்டு பண்ணியிருக்கேங்க. ஸ்கூலுக்கு லெவன் தேர்ட்டிக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதால கொஞ்சம் மட்டும் ரைஸு வச்சாச்சுங்க. இன்னொரு செட்டு வைக்கணும்.
எங்கள் வீட்டில் அக்கா வச்ச குழம்போட இன்றைக்கி மதிய உணவு ரெடி ஆயிடுச்சுங்க. குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதுவும் இந்த மாதிரி புளிக்குழம்புலாம் பண்ணும்போது நம்ம கூட ரெண்டு சின்ன வெங்காயம் கடிச்சிட்டு சாப்பிட்டா அதில் இருக்க டேஸ்ட்டே தனி தாங்க. புடலங்காய் விதையில் ஒரு துவையல் அரைச்சிருக்காங்க அக்கா. அதையுமே நான் உங்களுக்கு தனி வீடியோவாக கொடுக்குறேங்க. அக்கா, குழம்பு ரொம்ப அருமையாக வச்சு கொடுத்துட்டீங்க.
ஏப்பா குழம்பு நல்லா வச்சு கொடுத்துருக்குது. டேஸ்ட் பண்ணுனியா?
சாப்பிட்ருவோம் இப்போ.
கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு, சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
அக்கா, குழம்பு சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்கு.
ஆ சூப்பராக இருக்குதா? எப்பவுமே இது மாதிரி
அக்கா, கை மணமே தனி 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 தான்.
நல்லா இருந்தா சரி, நல்லா திருப்தியாக சாப்பிடணும், அவ்வளோதான்.
அருமையாக இருக்குங்கக்கா குழம்பு, ரொம்ப சூப்பராக இருக்கு.
சரி, ஓகே.
நம்மளே வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி யாராவது செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும் இல்லைங்கக்கா?
அடுத்தவங்க வச்சு கொடுத்து சாப்பிட்டாலே அது ஒரு மாதிரி தான் இருக்கும்.
அது ஒரு ருசி தான். இன்னைக்கு அக்கா இங்கே வந்து வாழைக்காய் sundal போட்டு, அவங்க வந்து கொண்டக்கடலைன்னு தான் சொல்லுவாங்க, வாழைக்காய் கொண்டக்கடலை போட்டு நமக்கு ரொம்ப அருமையான சுவையான புளிக்குழம்பு செஞ்சு காட்டியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
குழம்பு டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
அதே மாதிரி புடலங்காய் துவையல்
ஆமாம், புடலங்காய் துவையலும் அக்கா அரைச்சி காட்டியிருக்காங்க. அதை நான் வந்து உங்களுக்கு தனி வீடியோவாகவே கொடுக்குறேன்.
அரைச்சி வச்சுருது.
ஏன் செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
எல்லாரும் நல்லா செய்யுங்க, சமையல் நல்லா சாப்பிடுங்க, உடம்பு திருப்தியாக வச்சுங்க.